குறிஞ்சிப்பாடி தெற்கு ஒன்றிய திமுக கழக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மரக்கன்றுகள் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். கடலூர் கிழக்கு மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடலூர் நகராட்சி பகுதியில் தமிழ்நாடு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வழிகாட்டுதலின்படி குறிஞ்சிப்பாடி திமுக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் தலைமையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தோராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்தில் உள்ள வடலூர் பகுதியில் பல்வேறு ஊர்களில் கழகக் கொடி ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி மரக்கன்றுகள் மற்றும் மகளிர்களுக்கு பயனுள்ள பொருட்களை அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இதில் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளரும் தொகுதி பொறுப்பாளருமான ச அ பெருநற்கிள்ளி, வடலூர் நகர்மன்ற தலைவர் சிவக்குமார், நகர் செயலாளர் நகரச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட திமுக கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாளில் செய்தி வலை ஒலி தொலைக்காட்சியின் மூலம் உலகெங்கும் வாழுகிற திராவிட தமிழினத்திற்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் கிடைக்கப்பெற்றிருக்கிற திராவிட தமிழினத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சிக்கு திராவிட மாடல் அல்லது திராவிட நாகரிகம், திராவிட தத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கிற பெயரை தாங்கி ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற அந்த தலைவருடைய எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாள் அகவிதன விழாவினை இன்றைக்கு தமிழ் தமிழ் கூறும் நல்லுலகம் மிக சிறப்பாக கொண்டாடுகிற வேளையில், குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என மிக மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நான் கழகத்தினுடைய கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் என்கிற நிலை தாண்டி குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியினுடைய மேற்பார்வையாளர் என்கிற பணியை எனக்கு வழங்கி அதை நான் சுமந்து பணியாற்றுகிற நிகழ்வு எனக்கு பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்றைய தமிழ்நாட்டினுடைய உழவர் நலன் மற்றும் வேளாண் துறை அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் எம்ஆர் கே பன்னீர்செல்வமுடைய தொகுதி. அந்த தொகுதியில் இன்றைய தினம் காலை பொழுதிலிருந்து மதியம் வரை, நண்பகல் வரை தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டேன். அதில் குறிப்பாக பார்த்தால் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் சிவகுமாராக இருந்தாலும், நகரச் செயலாளர் தமிழ்ச்செல்வன், நகர்மன்ற தலைவர் சிவக்குமார், அதே போல கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் வரக்கூடிய குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிழக்கு மேற்கு என்று பிரிக்கப்பட்டிருக்கிற காசிராஜன், சுப்பிரமணியம் போன்றவர்களெல்லாம் மிக சிறப்பான நிகழ்வை மக்கள் மகிழ்வோடு கொண்டாடுகிற நிகழ்வாக, இன்னும் சொல்லப்போனால் பயனுள்ள தென்னை மரங்கள், மாமரங்கள் என்று மரக்கன்றுகள், அதே போல சேலைகள், உணவுகள் என பல்வேறு நலத்திட்டங்களை தானாக நிர்வாகிகள் முன்வந்து கொண்டாடுகிறார்கள். எனவே இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலினுடைய எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாளில் என்னுடைய வாழ்த்து செய்திகளை அவருக்கு கூறுகிற அதே நிகழ்வு நேரத்தில் தமிழ் கூறும் நல்லுலகிற்கு நான் ஒரு அடிப்படையில் பெரியார் தொண்டன் என்கிற அந்த உரிமையோடு ஒரு மானமும் அறிவும் உள்ள சுயமரியாதை சமூகம், அது தமிழ்நாடு கடந்து இந்திய ஒன்றியம் கடந்து உலகளாவிய அளவில் இப்படிப்பட்ட ஒரு சமூகம் அமைய வேண்டும். உலகெங்கும் பெரியார் கொள்கையை நேசிக்க வேண்டும், உலக மானுடம் பெரியார் நெறியை பின்பற்ற வேண்டும் என்பது என்னுடைய அவா. நான் அதில் விரும்பி அதை ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடியவன். எனவே அந்த வகையில் இந்த எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாளில் பெரியாரை பார்த்திருக்கிறோம், அண்ணாவை பார்த்திருக்கிறோம், கலைஞரை பார்த்திருக்கிறோம், அவர்களுடைய பேச்சை கேட்டிருக்கிறோம், அவர்களுடைய அண்ணா ஆட்சி, கலைஞர் ஆட்சியெல்லாம் பார்த்து அனுபவித்திருக்கிற நான் இன்றைய தினம் ஒரு அறுபத்தி ஒரு அகவையை நெருங்கியிருக்கிற நான் எஞ்சியிருக்கிற நாட்களில் இந்த மானுட சமுதாயம், குறிப்பாக தமிழர்களும் தமிழ் மொழியும் தமிழ்நாடும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கொள்கையை செழுமைப்படுத்துவதற்கு ஒவ்வொருவரும் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும், ஆட்சியை உருவாக்குகிற தொண்டர்களாக இருந்தாலும், இந்த ஆட்சி அமைய வேண்டும் என்று வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களாக இருந்தாலும் சமமாக அவர்களை மதிக்கப்பட்டு எல்லா நிலையிலும் எல்லாம் என்கிற கழகத் தலைவர் முதல்வருடைய அந்த உயர்ந்த தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் பணியாற்ற வேண்டும். அப்படி பணியாற்றுகிற தருணம் வருகிற நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல் என்பது கடந்த காலங்களில் நமக்கு விடப்பட்டிருக்கிற சவாலை தாண்டி தமிழ்நாடு கடந்து இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் ஒரு பேராபத்தான ஆட்சியை மோடி என்கிற நரேந்திரர் என்கிற ஒரு மனிதரை முன்னிறுத்தி பார்ப்பனர் அல்லாத ஒருவரை பிரதமராக ஆக்கி பார்ப்பனர்கள் விரும்புகிற, பார்ப்பனர்கள் நேசிக்கிற, பார்ப்பனர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட இந்து சனாதன தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும், அது மோடி நமக்கு கிடைத்திருக்கிற, நரேந்திரர் கிடைத்திருக்கிற ஒரு நல்வாய்ப்பு என்று ஆர்எஸ்எஸ் பயன்படுத்தி கொண்டு நூற்றி நாற்பது கோடி மக்களின் இந்திய ஒன்றியத்தின் இறையாண்மை இன்றைக்கு கேள்விக்குறியாயிருக்கிறது. அதே மாதிரி மதசார்பற்ற கொள்கை என்பதும் மதசார்பற்ற ஆட்சிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. மாநிலத்தினுடைய கூட்டாட்சி என்கிற தத்துவம் செதறி போய்விடுமோ என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. காரணம், ஒரு மத ரீதியான விருப்புணர்வு, இஸ்லாம் மதம், கிறித்துவ மதம், சீக்கிய மதம் என்று மத ரீதியான வெறுப்புணர்வை உருவாக்கி இந்துக்களில் ஏன் இவ்வளவு ஏழைகள் இருக்கிறார்கள், இந்துக்களில் ஏன் இவ்வளவு வர்ணங்கள் இருக்கிறது, இந்துக்களில் ஏன் இன்னும் பெண்ணடிமை இருக்கிறது, இந்துக்களில் தீண்டாமை இருக்கிறது, இந்துக்களிலும் இந்துக்கள் வாழ்கிற பகுதியில் சேரி என்றும் குடித்தெருவு என்றும் அருந்ததியர்கள் என்றும் அடக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், வஞ்சிக்கப்பட்டவர்கள் என்று இன்றும் வாழ்விய நிலையில் சிறைச்சாலையில் உழலுகிற சிறைவாசியைப் போல அல்லது நிறைவேற நிற நிறைவேற்றுமையில் அடக்கப்படுகிற தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட கருப்பர் இனத்தைப் போல இந்தியாவில் இன்றைக்கு மானுட சமுதாயம் கூறு போட்டு கூறு போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்துக்கள் ஒற்றுமை, நாமெல்லாம் இந்துக்கள் என்று சொல்லுகிற ஆர்எஸ்எஸ், பாரதிய ஜனதா, மோடி போன்றவர்களுக்கு நான் எங்கள் தலைவர் நமது திராவிட மாடலாட்சியினுடைய இந்திய தேசத்தினுடைய தந்தையாக மிளிர்ந்திருக்கிற தலைவர் கலைஞர் அவர்கள் மறைமுகமாக இவைகளெல்லாம் இந்த சமூகத்திற்கு விடுதலை கருத்தை கொடுத்தாரோ, சிலவற்றை தவிர்த்து போனாரோ, விலகி போனாரோ, இன்றைக்கு அதையெல்லாம் தந்தை எட்டடி என்றால் பிள்ளை பதினாறு அடி என்கிற அந்த தமிழர்களுடைய பழமொழிக்கு ஏற்ப இந்தியா கூட்டணியை உருவாக்கி முன்னெடுத்து செல்லுகிற இந்த தருணத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் இந்த வேற்றுமையை சமப்படுத்துவதற்கு, மேடுபள்ளம் இல்லாத மானுட சமுதாயத்தை உருவாக்குவதற்கு கவிப்பேரரசு கண்ணதாசன் சொன்னதைப் போல வாழ்க்கை என்பது வாடகை வீடு, இதில் வந்து போவோர் ஆயிரம் பேரு என்று ஒரு பாடல் வரிகள் இருக்கிறது. அதே போல தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிற பொழுது ஒரு பிடி மண்ணை எடுத்து எப்படி எண்ண முடியாதோ அதுபோல ஈராயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக மானுட சமுதாயம் தோன்றி மறைந்திருக்கிறது. எனவே பிறக்கக்கூடிய நாம் இறப்பது உறுதி. ஆனால் இருக்கிற பொழுது சமூக நீதியை மானுட சமுதாயம் எப்படி சுவாசிக்கிற காற்றுக்கு தடை இல்லையோ, ஒளிர்கிற சூரிய வெப்பத்திற்கு தடை இல்லையோ, குடிக்கிற குடிநீருக்கு தட்டுப்பாடு இல்லையோ, அதை போல மனிதன் வாழ்வதற்கு சுயமரியாதை, பொருளாதாரம், கல்வி எல்லாம் கிடைக்கிற சமூகமாக வேண்டும். அது இந்து மதம் கொடுத்தாலும், இஸ்லாம் மதம் கொடுத்தாலும், கிறித்துவ மதம் கொடுத்தாலும், புத்த மதம் கொடுத்தாலும், சீக்கிய மதம் கொடுத்தாலும், அதை சொல்லுகிற மதம் எதை இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வதுதான் திராவிடம். ஆனால் தேடி பார்க்கிறோம், எல்லா இடங்களிலும் வருணங்களும் மனு மனு மனுநீதியும் வருணாசிரமும் முன்னிருப்பதனால்தான் நாங்கள் மதமற்ற ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பது அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் விரும்பினார்கள். அந்த தத்துவத்தை தன் தோள் மேலே சுமர்ந்து தலையில் ஏற்றி கொண்டு திராவிட மாடல் ஆட்சி தருகிற இந்த தலைவர் நூற்றாண்டு கடந்து வாழ வேண்டும். அவர் வாழ்வார், அவர் கொள்கை வாழும், அவர் இயக்கம் வாழும். அதற்கு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற, புதுவை உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதியை தாண்டி இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் திரா தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலினால் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். பத்தாண்டு கால மக்கள் விரோத மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், சமூக நீதியை நிலைநாட்டுவோம் நிலைநிறுத்துவோம் என்று நிலைநாட்டுவோம் என்று கழகத் தலைவருடைய பிறந்த நாளில் சூளுரைப்போம். உங்கள் ஊடகத்தின் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிஞ்சிப்பாடியில் காலையிலிருந்து இதுவரையிலும் நடைபெற்ற நிகழ்வுக்கு வாய்ப்பளித்த நமது வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவருக்கு கீழ் பணியாற்றுகிற நிர்வாகிகளை பாராட்டி உரையை வாழ்த்துக்களை சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். உங்கள் ஊடகம் மூலமாக தலைவர் பிறந்த நாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.